வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மலர். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய கொடியினை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாயகன், அனைத்து மக்களுக்கும் உரிமைக்காக குரல் கொடுத்த தென்பாண்டி சீமையின் மாவீரன் திரு தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜு தேவேந்திரனார் அவர்களின் அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்வு இன்று தேக்கம்பட்டி மீனாட்சிபுரத்தில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இதில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தேனி மாவட்ட இணைச் செயலாளர் திரு பாலமுருகன் அவர்களும், மூவேந்தர் புலிப்படை சார்பாக சமூக முன்னோடி மருத்துவர் திரு சிவமணி அவர்களும், திண்ணை நண்பர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். வருகின்ற சனிக்கிழமை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்கி பத்து சதவீதம் தனி இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும், தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என ஒரே பெயரில் அரசாணை வெளியிடக் கோரியும் விருதுநகர் மாவட்டம் சார்பாக சிவகாசி, சாத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அருப்புக்கோட்டை பகுதியில் உள்ள சுமார் அறுபது கிராமங்களில் நோட்டீஸ், பேனர், போஸ்டர்கள் தயாரிப்புக்கான ஆலோசனை கூட்டம் சிவகாசி பேருந்து நிலையம் அருகே எஸ்பிடிஎஃப் சார்பாக திரு ராயல் முருகேஷ் அவர்கள் தலைமையில் இளைஞர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் இதேபோன்று அனைத்து மாவட்டங்களிலும் இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று திரு ராயல் முருகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தகவலுக்கு கீழ்காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். வருகின்ற மே பதினாலாம் தேதி மக்கள் விடுதலை கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணி காவல் நிலையம் எதிரே ஹோட்டல் கேலக்சியில் மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் திரு முருகவேல் ராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஆலந்தா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சந்தன மாரியம்மன் திருக்கோவில் திருவிழா வருகின்ற மே பதினாலாம் தேதி நடைபெற உள்ளது. மே பதினாலாம் தேதி அன்று இரவு தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் நடத்தும் இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சியும், பதினஞ்சு பதினாறாம் தேதி அன்று நையாண்டி மேளம் கரகாட்ட நிகழ்ச்சியிலும், பதினேழாம் தேதி அன்று காலை ஆறு மணி அளவில் மாட்டு வண்டி பந்தயமும் மற்றும் குதிரை வண்டி பந்தயமும் நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு ஆலந்தா தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் அழைப்புதல் விடுத்துள்ளனர். ஒன்றரை கோடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை எஸ்சி பட்டியலில் இருந்து நீக்கி தனி பட்டியலில் சேர்த்து பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டுடன் தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என ஒரே பெயரில் அரசாணை வெளியிடக் கோரியும் மத்திய மாநில அரசை வலியுறுத்தி திருநெல்வேலி தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் பேரவை கண்டன போஸ்டர்கள் அடித்து வெளிப்படுத்தியுள்ளனர்.
தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பு மற்றும் இடஒதுக்கீடு அரசியல் கருத்தரங்க கூட்டம் தமிழர் நடுவம் தலைவர் திரு செல்வ பாண்டியர் அவர்கள் தலைமையில் சென்னை எழும்பூர் பாந்தியன் சாலை அரசு அருங்காட்சியகம் எதிரே இச்சா அரங்கத்தில் நடைபெற உள்ளது. இதில் புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார். இதில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கலந்து கொள்ளுமாறு திரு செல்வ பாண்டியர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவிற்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியில் இருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.